வந்தாலும் சுற்றியும் அவரை சுற்றியும் நிறைய மந்திரிமார்கள் காவலுக்கு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அவரை அழைத்து கேட்டால்தான் அவரிடத்துல அருகாமையில் செல்ல நமக்கு அனுமதி கிடைக்கும்.
ஆ ஆமாமா.
அப்பா, இந்த வனத்திலே கானகத்துக்கேத்த கருப்பு கூடார வெயிலுக்கேத்த விலை கூடாரம் அமைத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாரே உங்களுடைய மகாராஜன், அவர் யாரு?
ஓ, யாருமா அது? ஆ ஆ அதாம்மா ஹரிச்சந்திர மன்னன்.
கொடகிரி அயோத்தி பட்டணத்தை ஆளக்கூடிய ஹரிச்சந்திர மன்னனா?
ஹரிச்சந்திர மன்னன்.
அவரை நான் பார்க்கலாமா?
அவரை பார்க்கணுமா?
ஆமா.
அவரை பார்க்கணும்னா சாதாரணமா போக முடியாதுமா.
சரி சரி.
நீங்க இங்கே நில்லுங்க, நான் கேட்டு வந்து உங்களை கூட்டிட்டு போறேன்.
அப்படியா?
ஆமா.
அதுவெல்லாம் அப்படி நீ போய் கேட்டீங்கன்னா அவர் வேண்டான்னு தான் சொல்லுவாரு.
ஆ
அதாவது நாடு நாடாக சென்று நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்கள் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்படி ஒரு நாடாள மன்னரிடத்துல சென்று நடினம் புரிந்து அவருடைய நடினத்தை பிடித்து அவர்கள் கொடுக்கக்கூடிய பொன்பொருளை பெற்று தங்களுடைய வாழ்க்கையை அதாவது நடத்தி கொண்டு வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட நாட்டிய பெண்கள் நம்முடைய நாடு தேடி வந்திருக்கிறாங்க.
ஆ
உங்கள் முன்னே நாட்டியம் ஆடணும் என்று ஆசைப்படுகிறார்.
ஆ ஆ மகாராஜா,
வர சொல்லட்டுமான்னு கேட்டு வா போ.
சத்தியகீர்த்தி,
உங்களை தேடி நாட்டிய மாதிரிகள் வந்திருக்காங்க.
எதுக்கு?
எதை உங்ககிட்ட நாட்டியம் ஆடி எதை நீங்க கொடுக்குற தன்மானத்தை வாங்கிட்டு போலான்னு வந்திருக்காங்க.
வேண்டாம், நாட்டியம் ஆடி நாம பார்ப்பது குற்றம்.
ஆ ஆ
வேணுமெருந்தா அவங்களை ஆடச் சொல்லி நீங்க பாருங்க.
சரிங்க, பார்க்கலாம்.
ஆகட்டும்.
என்னது?
அம்மா, நீங்க நாட்டியம் ஆடலாமாம்மா?
ஆமா, உங்க மகாராஜா எங்க நாட்டியத்தை பாக்குறனாரா?
அவரு பாக்குறேன்னு சொல்லல, எங்களை மந்திரிமார்கள் நீங்க பாருங்க ஆட சொல்லின்னு சொன்னாரு.
இல்ல ஏயா, இதெல்லாம் ஒரு முகரையா? தாறு டின்னுல நனைச்செடுத்த மாதிரி இருக்குது. இவங்கிட்டலாம் நாட்டியமானா எனக்கே அது அசிங்கமா இல்லையா?
ஏய், ஆடினாடுல போடி புண்ணி முடிட்டு
அப்படியா அண்ணா, நான் உன் முன்னாடியும் ஆடுறேன், உங்க மன்னர் முன்னாடியும் ஆடுறேன்.
அப்படி அப்படி சொல்லு மகாராஜா.
நாட்டியத்தை பாருங்க. பாடுங்க. போடுங்க. ஆமா, இதோ எங்களுடைய நாட்டியம் பிடித்திருந்ததா என்று தங்கள் மன்னரிடத்திலே கேளுங்கள்.
மகாராஜா, நாட்டியம் ஆடிட்டாங்க.
சரி,
நாட்டியம் ஆடிட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குதான்னு கேக்குறாங்க.
நான் தான் பார்க்கல. சரி, சந்தோஷமாக சந்தோஷமா இருந்துச்சுல, எடுத்து வா பொன் பொருள் திரவியம் எல்லாம்
நாங்க பார்த்தோங்க, எங்களுக்கு நல்லா இருந்துச்சு.
ஐயா, அப்படி நாட்டியத்தை யார் பார்த்திருந்தாலும் சரி, எங்களுக்கு அதாவது உழைத்ததற்கு உண்டான ஊதியத்தை கொடுத்தா, தக்க சன்மானத்தை கொடுத்தா நாங்க பெற்று சென்று விடுவோம்.
அப்படியே ஆகட்டுங்க.
எடுத்து வா சத்தியகீர்த்தி.
அந்த தன்மான ஊதியத்தை நாங்களே கொடுக்குறோமா?
ஏய், சன்மான ஊதியம்.
ஓ, ஊதியத்தை நாங்களே கொடுக்குறோம்.
சரி
பெற்றுக்காம்மா.
இந்தாம்மா.
ஐயா, இதை பெறுவதாக இருந்தாலும் என் மனதிலே ஒரு ஆசை, அது உங்க மன்னரிடத்திலே சொல்லலாமா?
என்ன ஆசை? வச்சுட்டு வாப்பா.
கேட்டு பாருங்க.
ஐயா ஹரிச்சந்திர மன்னனே, இதோ எத்தனையோ நாட்டுக்கு நாட்டியமாட சென்று இருக்கிறோம்.
சொல்லுங்க.
எங்களுடைய அதாவது உடலையும் அழகையும் ரசித்து விட்டு வேண்டிய பொன் பொருள் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனா பெண் மீது ஒரு ஆசை இல்லாத இப்பேற்பட்ட மாமன்னரை பார்க்கும் பொழுது இந்த பொன் பொருள் மீதெல்லாம் எனக்கு ஆசை இல்லை, எனக்கு உங்கள் மீதுதான் ஆசை.
அதனால
அதனால உங்களுடைய மனதிலே எனக்கு ஒரு இடம் கொடுங்களேன்.
பார்த்தாயா அத்தாலும் தப்பான வார்த்தை பேசுற பத்தியா?
அப்படியா?
ஆடிய நடினத்துக்காக பணம் காசு எல்லாம் வேணாம், பொன் பொருள் திரவியம் எல்லாம் வேணாம், உன் உள்ளத்திலே இதயத்திலே இடம் வேணுமா?
ஆமா ஐயா.
வேண்டாமா? ஏன்னு கேட்டா என் மனைவி சந்திரமதிக்கு மட்டும்தான் உள்ளத்திலே இதயத்திலே இடம், மற்றொரு பெண்களுக்கு கிடையாது.
சுவாமி, என் மனைவி சந்திரமதிக்கு தவிர மற்ற பெண்ணுக்கு இடமில்லைன்னு சொல்றீங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் ஆண் மீது ஆசைப்படுறது குற்றம் இல்ல, ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் மீது ஆசைப்படுறது குற்றம் இல்ல.
ஆமா, சரி,
உங்கள் மனைவி வேணா நீங்க வச்சுக்காங்க, எனக்கு உங்களோடு கூடி வாழவெல்லாம் எனக்கு விருப்பம் இல்ல.
சரி.
இப்பேற்பட்ட மன்னவரிடத்துல மனதிலே ஒரு இடம் பிடித்தால் அதுவே எனக்கு போதும். என் மீது ஆசைப்பட்டு என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை மனதார சொல்லுங்களேன்.
கொடகிரி அயோத்தி மன்னன் ஆளக்கூடிய ஹரிச்சந்திர மன்னன் மற்றொரு பெண்கள் மீது நான் ஆசைப்பட மாட்டேன்.
சரி,
மற்றொரு பெண்களான தாய் தங்கைதான். என் தேவி சந்திரமதிக்கு மட்டும்தான் உள்ளத்திலே இதயத்திலே இடம். என் உள்ளத்தை தவிர வேற எதை கேட்டாலும் கொடுப்பேன்.
அப்படியா?
உண்மைதான்
உங்களுடைய உள்ளத்தை தவிர எதை கேட்டாலும் கொடுப்பீங்களா?
கொடுப்பேன்.
டேங்க வா.
ஓய்,
இல்ல இப்படிலாம் மூடி மறைச்சு வச்சு கேட்டா அவர் கொடுக்க மாட்டாரு. மனசுல இடம் காட்டுறத காமிச்சா கொடுப்பாரு.
ஐயோ கொடுப்பாரு ஐயா.
மனதை என்ன எதை வேணாலும் திறப்பாரு. ஆமா சுவாமி, ஆயிரந்தா இருந்தாலும் அழகுல சிறந்தவ, அறிவுல சிறந்தவ.
என்ன தண்ணி காமிப்ப?
என்ன ஒரு முறை நல்லா உத்து பார்த்து சொல்லுங்க.
முடியாது. என்ன பண்ணா?
நான் ஒண்ணும் பண்ணலைங்க.
சரி, அதான் நல்லவன், சத்தி கீர்த்தி நல்லவன்.
கடைசியாக கேட்கிறேன், உங்க மனதுல எனக்கு இடம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது. என் மனதை தவிர வேற எதை கேட்டாலும் கொடுப்பேன்.
1000 முறை அடுக்கடுக்காக எடுத்து சொன்னாலும் அடி மேல் அடி வைத்தால் அம்மை கூட நகரும்.
முடியாது. ஆமா.
என் மனம் ஒரு பொழுது அஞ்சாது. மனதுல இடம் இல்லைன்னு சொல்றீங்களா? உங்கள் மனதிலே இடம் பிடிக்காமல் இந்த நாட்டை விட்டு இந்த இடத்தை விட்டு நான் நவர மாட்டேன்.
சரி, பூரா அவசரப்படாத.
அடிக்கிறது அடிச்சா அம்மி நகருமா, கொடுக்கறது கொடுத்தா அதனால நீங்களுக்கு என்ன கொடுக்கணுமா அதை கொடுத்து அனுப்பி வை.
ஆமா, குருடி தானே குத்துவா. ஐயோ நான் கொடுக்குறேங்க.
ஏய் இங்க வா.
ஓய் ஈராயா வரேன்.
ஆமா, உங்க மன்னர் என்ன சொன்னாரு? என்னமோ குடுத்துரு குடுத்துருன்னு காதுல விழுந்துச்சு.
ஆமாமா.
அதனால இத்தனை மந்திரிமார்கள் எல்லாம் அருகில வச்சுட்டு குடுக்கறதுக்கு ஏதோ கூச்சப்படுறாரு பழக்குது.
ஆமாமா.
அவர் ஆசைப்பட்டு ஏதோ குடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. நான் எப்படி நிக்கணும்?
கண்ணை மூடிக்கிட்டு கையை ரெண்டு மேல தூக்கிக்கா.
அப்படியா?
ஆமா,
கண்ணை மூடி கைய ரெண்டையும் இப்படி மேல தூக்கினா மன்னர் குடுக்க சொன்னதை நீ குடுக்கறியா?
இப்படி இங்க வந்துரு, நான் கொடுக்குறேன்.
என்ன மன்னர் கையால வாங்கியிருந்தா கொண்ட உடம்புக்கு நல்லா இனமா இருந்திருக்கும். இந்த மானங்கட்ட மோவர கையால வாங்குறேன். சரி, குடுக்கறத குடு.
கொடுக்கட்டுமா?
போடு.
ஐயோ
ஓய் ஓய்
ஐயோ தந்தையே,
இருமா, கூப்பிட வரேன்.
ஐயோ தந்தையே,
ஏம்மா என்னம்மா காரணம்?
ஐயோ ஐயோ அம்மா
என்ன காலு சேர்த்துக்கிட்டாரு? ஏம்மா என்னம்மா நடந்தது? காலு கொஞ்சம் மேல தூக்கி பண்ண மாதிரி சும்மா போச்சு.
தந்தையே, உங்களுடைய வார்த்தை கேட்டு போனேன்.
இதே பொழப்பல தெரியுறாங்க. சரி
யார் அந்த ஹரிச்சந்திர மன்னிடத்துல ஒரு பொய் வாங்கி வா, இல்லனா அவருடைய மனதில இடம் வாங்கி வான்னு சொன்னீங்க.
சரி, ஆமா,
நானே என்னுடைய ஆடை ஆபரணம் எல்லாம் கழட்டி வச்சுட்டு என்னுடைய அழகை காட்டி அவரிடத்திலே நடினம் புரிந்தேன்.
சரி சரி
நடினம் புரிந்து விட்டு வேண்டிய பொன் பொருள் எல்லாம் கொடுத்தாங்க.
சரி
இதுவெல்லாம் எனக்கு வேண்டாம், எத்தனையோ நாட்டுல நடினமாடி ஏராளமான பொன் பொருள் எல்லாம் வாங்கி வைத்து என் நாட்டுல இருக்குது.
சரி
எனக்கு பொன் பொருள் மீது ஆசை இல்லை, உங்க மீது தான் ஆசைன்னு சொன்னேன்.
சரி
நீ பேசக்கூடிய வார்த்தை தவறு. என் மீது ஆசைப்படுவதற்கு உனக்கு தகுதி இல்லை. என் கட்டிய மனைவி சந்திரமதியை தவிர வேற எந்த பெண்ணுக்கு என் மனதில் இடமில்லைன்னு சொல்லி நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்ட.
சரி
குடுக்கறத கொடுத்தா குருடையும் தினக்குத்து வாங்குற மாதிரி உனக்கு குடுக்கறத கொடுத்தா தான் நீ அடங்குவனு என்னை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து அனுப்பிவிட்டார்கள்.
சரி.
இங்க பாருங்க, அப்படியே பனியா மத்தாகிறங்க பாரு, பணியார மாட்ட வீங்கி போச்சு.
ஹரிச்சந்திரன் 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 அடித்து சித்திரவதை செய்து விட்டாரா?
டேய், அவர்கள் என்னை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து நாட்டை விட்டே துரத்தி விட்டார்கள்.
வா போவோம்.
அது மட்டுமல்ல, இறுதியாக ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்.
என்ன வார்த்தை?
அதாவது என் மனதில் இடத்தை தவிர என் நாட்டிலே உள்ள எதை கேட்டாலும் நான் தரேன் அப்படி என்று ஒரு வார்த்தை கூறினார்.
எதை கேட்டாலும் தரேன்னு சொன்னா அப்படின்னா வா போவோம்.
புறப்படுங்கள் போலாம்.
ஹரிச்சந்திரா,
ஐயா
ஒரு பெண் உன்னை தேடி வந்ததல்ல, ஏன் அடித்து சித்திரவதை செய்து அனுப்பி கொடுத்த காரணம்?
ஆமா, நான் அடிக்கவில்லையே. நான் அடி
அடிக்காம எப்படி அடிச்சுன்னு வருவாங்க?
ஐயோ,
அடிச்சாரா இல்லையா?
அடித்தார்கள்.
அப்ப சத்தியகீர்த்தி அடிச்சுட்டான்.
ஆமா,
நான் அடிக்கவில்லை என்றாலும் ஆளு வைத்து அடிச்சுன்னு சொல்றல்ல, அடித்தது தப்புதான்.
ஆளு வச்சு. ஆமா, சரி.
அதனால அவங்க கேட்ட தப்பா கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
என் இதயத்தில உள்ளத்தில இடம் வேணும், மனசார உன்னை விரும்புறன்னு கேட்டாங்க.
சரி,
அது முடியாது, வேற இதயத்தை தவிர வேற எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு சொன்னேன்.
ஹரிச்சந்திரா,
ஐயா
நாடு நகரம் நவனி செங்கோலம் அனைத்து எது கேட்டாலும் நீ கொடுப்பியா?
அப்படியா? இந்த நாடு நகரம் அவனை செங்கோல் எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு கேக்குறியா?
கொடுக்க முடியுமா உன்னால? ஆமா, அப்படி கொடுக்கற சொன்னா அவங்களுக்கு எழுதி ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டு கொடு.
கொடுக்கற ஐயா, கொடுக்கறேன்.
தந்தையே, அதாவது என்னை அடித்த குற்றத்திற்காக
வேணா எடுத்துக்கோ.
ஆமா,
எதை கேட்டாலும் தருகிறேன் என்று ஹரிச்சந்திரன் சொல்லி இருக்கிறார். அதனால அவனிடத்துல பொய் வாங்க வேண்டும்னா இந்த நாடு நகரம் நவநீத செங்கோல் அனைத்தையும் அடித்த குற்றத்திற்காக எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா.
அனைத்தையும் வாங்கி கொடுங்க.
பேனா எடுத்துட்டு வாப்பா, அந்த காலத்து பேனா.
பேனா கொடுங்க. எங்கதான் பேனா வச்சிருந்தேன், அட மூடி லீக்காவே எல்லாம் ஊத்தி போச்சுங்க.
ஏன் எங்க
நான் சோப்பில் வச்சிருந்தேங்க.
சோப்பலையில படுத்துட்டு இருக்கும் போது பாயில படுத்துட்டு இருக்கும்போது மூடி காலத்து வந்து போச்சுன்னு சொல்லு.
பேப்பர் இல்லையா, அப்படியே அழுத்திக்கிறதான்.
ஏய் டேபிள் எடுத்துட்டு வா, கூட்டு வாப்பா.
கண்ணு பாபடியா
டேபிள் அருமையான டேபிள். இப்படி திரும்பி நில்லு.
ஏய் இந்த டேபிள் அடிக்கடி கூப்பிடாத, வேற டேபிள் கூப்பிடு.
மணிமுத்து டேபிள் கூப்பிடு.
கண்ணு வெளியே வா.
கும்மி சொல்லு இப்படி.
இப்படி திரும்பி குமியணும்.
கொலை சனத்துக்கு போயிட்டுங்க.
எழுதுப்பா.
சொல்லுங்க.
மகாராஜா ஸ்ரீ மகா கணபதியே.
மகாராஜ ஸ்ரீ கணபதிய, ராஜ கணபதிய,
ஏய் ராஜ கணபதியே, கொடகிரி அயோத்திய நகர் தாளக்குடியே,
கொடகிரி அயோத்தியமா நகரத்தை ஆளக்கூடிய
திருச்சங்கு மகனாகியே ஹரிச்சந்திர மன்னன் எழுதக்கூடிய நிறுவனம் என்னவென்றால், என்னடா அது இஞ்சி பட்டியா?
திருச்செங்கு மகனாகிய ஹரிச்சந்திர மன்னன் இஞ்சி போட்டீங்க. மூணு கும்மி
எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால்,
எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால், இந்த நீச்ச மாதருக்கு
இந்த நேச்ச மாதர்களுக்கு நாடு நகரம்
நாடு நகரம் அவனி செங்கோல் ஆட்சி சமாதானம், இந்த மக்கள்
அவனை செங்கோல் ஆட்சி சமாதானம், இந்த மக்கள் ஆடை ஆவரணம், என் மணிமகுடம் அனைத்துமே நீச்ச மாதர்களுக்கு சொந்தம்.
ஆடை ஆவரணம் மணிமகுடம் அனைத்துமே நீச்ச மாதருக்கே சொந்தம்.
இப்படிக்கு கால் வாங்கு.
வாய்ப்பிடிக்கு
கால் வாங்குறதுன்னு எத்தானா?
ஏங்க காலு வாங்காட்டி எடுக்கிற அப்படிங்க.
எழு கமுத்துறதா கால் வாங்குறது. நல்லா கால் வாங்குப்பா.
ரைட் வந்து போ.
சரி, அதாவது
வாங்கியாச்சா? கொடுத்துருப்பா.
தந்தையே, இதோ
வச்சுக்கோங்க.
ஆ
இந்த கொடகிரி அயோத்தி நாடு நகர நவநீத செங்கோல் உப்பு சட்டி வரையோடு வரைக்கும் இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் இந்த நேற்று மாதர் பெண்ணுக்கு சொந்தம்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
சரி.
ஆனா இப்பொழுது இவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஆபரணம் ஆணிமுத்து கோட்டெல்லாம் இந்த நாட்டுக்கு சொந்தமானது தானே, அதுவும் எனக்கு சொந்தமானது தானே.
சொந்தமானதா? கழட்டி கொடு.
அப்படியா?
ஆமா,
தருகிறேன் ஐயா.
தாருங்கள்.
ஓட்டு ஓட்டு.
ஐயா நான் நாடலந்து என் சாமி நான் நகரந்து என் சாமி நான் நல்லதொரு சாமி சிவனந்து. ஐயா நான் ஒன்னாடாலும் என் சாமி அரசன் ஐயா, என் சாமி நான் நல்லதொரு சாமி சிவலந்து. தானே அப்படி அப்படி
சாமி
நான் என்ன பாவம் என் சாமி செய்தனையா, என் சாமி நான் எது பாவம் சாமி செய்தனையா, என் சாமி நான் செய்யாத என் சாமி நான் தவறுக்குதான் எனக்கு வந்ததையா சாமி இந்த கதி. சாமி நான் என்று சாமி தெரியாம நாடுகளை சாமி கொடுத்த பாவி. நான் கொடகிரி சாமி நாலு மண்ணு எனக்கு வந்ததையா சாமி இந்த கதி. சொல்லாத வார்த்தைக்கு ஐயா அந்த குற்றத்துக்கு எனக்கு வந்ததையா சாமி இந்த கதி. ஐயா நாடாலும் சாமி நான் அரசனையா எனக்கு வந்ததையா இந்த கதி. ஐயா நான் நாடிலிருந்து சாமி நான் நகர்ந்து இப்ப நான் நல்லதொரு சாமி சிவனந்து
எங்கடா போவ?
இந்த மன்னருமே எனக்கு நேர்ந்ததையா இந்த கதி. ஐயா மணிமகுட ஐயா நான் இறந்த பாவி, இந்த விஸ்வாமுத்திர செய்த வஞ்சகத்தால் என்னதையா. ஐயா அந்த விஸ்வாமுத்திர செய்த சூழ்ச்சியாலே எனக்கு நேர்ந்ததையா இந்த கதி. நான் மன்னர் என்று என் சாமி தெரியாம எனக்கு வந்ததையா பழிமோசம். ஐயா நான் அழுது நான் பாவியான எனக்கு வந்ததையா பழிமோசம். நான் என்ன குற்றம் என் சாமி செய்தனையா, நான் எது குற்றம் சாமி செய்தனையா.
கொண்டா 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 கொண்டா.
ஐயா அந்த மன்னருக்கு ஐயா நேர்ந்ததையா, நான் நாடிலிருந்த பாவியானே. ஐயா ஐயா,
யோ, எப்படி தெரியுமா? இந்த நாடு நகரம் நவநீத செங்கோல் அனைத்தையும் எனக்கு
வந்து குழுவுக்கு அப்படியே மொழுகிட்டே ஊதுறேன்.
சரி
பட்டயம் எழுதி கொடுத்து விட்டாய். இப்பொழுதிலிருந்து இந்த நாடு நகரம் எல்லாம் யாருக்கு சொந்தம்?
ஐயா, இந்த நாடு நகரம் எல்லாமே நீச்சமாதற்கே சொந்தம்.
இந்த நாடு நகரம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இந்த நீச்சமாதற்கு சொந்தம்.
ஆமா,
இப்பொழுது என்னுடைய அனுமதி இல்லாம என் நாட்டில் இருப்பது தவறுதானே?
உண்மைதான்.
என் நாட்டை விட்டு உன் மனைவி மக்கள் எல்லாம் அழைத்துக் கொண்டு நாட்டை விட்டு செல்.
ஆகட்டும்.
அப்படியாகட்டும் தந்தையே, நான் அரண்மனைக்கு சென்று வருகிறேன்.
ஆகட்டும், சென்று வா.
ஐயா ஐயா,
ஹரிச்சந்திரா, இந்த மது யாக செய்வதற்காக நாள் வந்து விட்டது.
சரி.
அதனால அன்னைக்கு எனக்கு கொடுக்கறன்னு சொன்னேன்ல, அதை கொடு.
ஆமா, சத்தியகீர்த்தி எடுத்துட்டு வாப்பா அத.
வந்துட்டுங்க.
ஐயா, இதோ பெற்று செல்லுங்கள்.
ஹரிச்சந்திரா, உன்னோட அரபலம் தானே எடுத்துட்டு வர இந்த பொன்பொருள், அது எப்படி அந்த பெண்ணுக்கு சொந்தமாய் விட்டது?
ஆமா. ஓ, நாடு அவனை செங்கல் எல்லாமே நீச்சமார்களுக்கு சொந்தம்,
அந்த நாட்டுல கூட பொன்பொருள் யாருக்கு சொந்தம்?
அவங்களுக்கு தான் சொந்தம்.
அது எனக்கு கொடுக்கறது என்ன நியாயம்?
ஓ, நீ கொடுக்கறன்னு சொன்னல, அத கொடுங்கறியா?
அதை கொடு. ஆமா
சரி ஐயா, ராஜகடுவு 48 நாள், ஒரு சில நாள் தவணை வைங்க, உங்களுக்கு சேர வேண்டிய பொருள் கொடுத்துட்றேன்.
சரி. எத்தனை? 48 நாள்.
ஆமா ஐயா,
ஹரிச்சந்திரா, உன்னோட பின்தொடர்ந்து என்னால வர முடியாது.
சரி.
அதோ என் பக்கத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்கிறான், அவன் உன்னோட பின்தொடர்ந்து அனுப்பி கொடுக்கிறேன். 48 தினங்களுக்குள்ள அவன் இடத்துல கொடுத்து ஒப்படைக்க வேண்டும்.
48 தினங்களும் நான் கொடுக்கணுமா?
ஆமா ஆகட்டும்.
கொடுக்குறேன் ஐயா, சென்று வாருங்க.
நட்சத்திரம் வாழ்ந்து போறோம்.
சொல்லுங்க.
ஹரிச்சந்திரனை குடு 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 பொருளைய பின்தொடர்ந்தே நடக்கணும்.
குடு குடுன்னு.
ஆமா, கொடுத்தா கூட நான் இல்லைன்னு சொல்லணும். கேளு, கேட்டு சீக்கிரம் வாங்கி வரணும்.
சரி சரி, அப்படியே சொல்லுங்க.
ஆகட்டும், வருகிறேன்.
ஐயா, இப்பொழுது நான் விஸ்வாபத்திற்காக கொடுக்க வேண்டிய கடன் இருக்குது.
ஐயா,
இந்த கடனை அடைக்க வேண்டும். மனைவிக்கு ஒன்றென்றால், மனைவிக்கு ஒன்றென்றால்
கணவன் போகணும்.
கணவனுக்கு நேரம், புருஷனுக்கு ஒண்ணுன்னா பொண்டாட்டிக்கு நேரத்தான்.
ஆமா ஆமா.
அதனால இந்த செய்தியை என் தேவி சந்திரமதி இடத்திலே நான் சொல்ல வேண்டும். அதி சீக்கிரமா சென்று என் தேவி சந்திரமதியை அழைத்து வா, செய்தி நான் சொல்ல வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க.
எடுத்து வை அப்படி.
கேளுங்க சபையர்களே, இன்னும் ஹரிச்சந்திர மன்னன் மனைவியை அழைக்க எழுதி எப்படியும் அழைச்சி சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி மனைவி அழைக்க மனைவி சந்திரமதி வருகிறார். அவரே நம்ம செய்யலாம்.